அதுக்கு முன்பதாக இந்த பூமியில நாம செழிப்பாய் வாழ முடியும். மற்றவர்கள் நம்மளை ஏளனமாய் பேசுவதற்கு இடம் கொடாமல், நம்மளை இன்னுமே மற்றவர்களுக்கு சிறுமைப்படுத்த இடம் கொடாமல் நம்ம நல்லா வாழணும். மற்றவங்க நம்மளை பார்த்து ஆச்சரியப்படணும்னு சொன்னா கர்த்தருடைய வார்த்தை தான் நமக்கு போஜனமா இருக்கிறது. அந்த வார்த்தையை எடுத்து வாசித்து வாசித்து தியானிக்கும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கை மாற்றப்படும். நம்மளுடைய வாழ்க்கை மாற்றப்படும் போது நம்மை சுற்றி இருக்கிற கண்கள் எல்லாம் அதை காணும். இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பதாக உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, இன்னைக்கு இயேசுவை ஏற்றுட்டு வார வாரம் சர்ச்சுக்கு போறாங்க, அவங்களுடைய வாழ்க்கையில ஏதோ மாற்றம் நடக்குது அப்படின்னு சொல்லி அநேகர் உங்களை பார்த்து கர்த்தரை ஏற்றுக்கொள்கிறவர்களாக, கர்த்தரை விசுவாசிக்கிறவர்களாக வர வேண்டும். அதுதான் நம்ம வாழுற வாழ்க்கை. அதுதான் கர்த்தருக்கு நம்ம சாட்சியா வாழுற வாழ்க்கை. அதை விட்டுட்டு ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி நான் கடன்ல இருந்தேன், வியாதியில இருந்தேன், நோயில இருந்தேன், சண்டை போட்டுட்டு இருந்தேன், ரட்சிக்கப்பட்ட பிறகும் இப்பவும் அதே குணாதிசயங்கள் எனக்குள்ள இருக்கு, இப்பவும் அதே பிரச்சனைகள் எனக்கு இருக்குதுன்னு சொன்னா நீங்க